ஈரானுக்குள்ள இஸ்ரேல் எப்போதான் தாக்குதல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே இன்னைக்கு அதுக்கான பதில் கிடைச்சிருச்சு. ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஈரானுக்குள்ள இஸ்ரேல் 9 இடங்கள்ல அவங்களோட ஒரு மிசைல் ரேம்பேஜ் நடத்திருக்காங்கன்னே சொல்லலாம். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் முதல்ல 7 இடத்துல தான் நாங்கள் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாலும் அமெரிக்கா நடுவில் ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 9 இடங்கள்ல ஈரானுக்குள்ள இஸ்ரேல் அவங்களோட மிசைல்ஸை வச்சு அடிச்சிட்டாங்க. அதுலயும் ஈரானோட முக்கியமான ஒரு ஏர்பேஸும் அதே மாதிரி இஃப்தான் ஷா மாகாணத்தில் இருக்க முக்கியமான ஈரானோட ரொம்பவே ஒரு முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டியும் இந்த தாக்குதலுக்கு உள்ளாகிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டாங்க. உலகம் முழுக்க பரபரப்பா இப்போ இந்த விஷயம் தான் பார்க்கப்பட்டிருக்கு. ஈரானோட வார் கேபினெட்ன்றது ரொம்பவே அவசரமா கூடி ரொம்பவே முக்கியமான விஷயங்களை ஆலோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரான் முழுக்க ஒரு போர் பதட்டத்துல இருக்காங்க. அவங்களோட விமானங்கள் எல்லாமே தயார் நிலையில இருக்கு. கமர்ஷியல் விமானங்கள் எல்லாமே எதெல்லாம் பறந்துட்டு இருந்துச்சோ உடனடியாக அதை கிரவுண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அப்படி இல்லையா உடனடியாக அதை ரீரூட் பண்ணி மற்ற ஏர் ஸ்பேஸ்க்கு போக சொல்லிட்டாங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. நேற்று நைட்டு தான் நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம், ஜெரிகோ மிசைல்ஸ் எல்லாமே ரெடி டு லான்ச்ன்ற கண்டிஷனில் இஸ்ரேல் முழுக்க தயார் நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போவே நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை இப்படி ஒரு தாக்குதல் நடத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே இஸ்ரேல் ஈரானை பிடிச்சி செம்ம அடி அடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் ஈரானையும் குறை சொல்ல முடியாது. ஈரானும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உள்ள வந்த ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் சுட்டு தள்ளியிருக்காங்க. ஈரானோட இஃப்ஷாஹன் மாகாணம்னு சொல்லுவாங்க, சவுத் ஆஃப் தெஹ்ரான்ல இருக்க ஒரு முக்கியமான இடம். ஈரானோட முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்லாம் இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த இடத்துல சரியா ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய வெடி சத்தமானது கேட்குது. வெடி சத்தம் கேட்டதும் ஈரான் முழுக்க உஷார் நிலைக்கு கொண்டு வராங்க. என்னடா அப்படின்னா இஸ்ரேல் இந்த இடத்த தாக்குதல்னு சொல்லி நடத்திருச்சான்னு சொல்லிட்டு. ஆரம்பத்துல அந்த இடத்துல எந்த ஒரு ரிப்போர்ட்டும் கிரவுண்ட் ரிப்போர்ட் எதுவும் வரல. ஒரு அட்டாக் நடந்துச்சா என்னன்னு சொல்லிட்டு யாராலையும் கன்ஃபார்ம் பண்ணப்படல. ஆனா அடுத்த ஒரு சில நிமிஷங்கள்லயே ஈரானோட மற்ற இடங்கள்லையும் ஈராக், சிரியான்னு சொல்லிட்டு சுத்தி இருக்க எல்லா நாடுகள்லையும் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு விஷயமானது தெரியுது, ஈரானை பிடிச்சி இஸ்ரேல் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஈராக்கோட பாபிலோன், சதன் ஈராக்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துலயும் வெடி சத்தமானது ஒரு 4ல இருந்து 5 இடத்துல கேட்டிருக்கு. ரொம்பவே டென்ஸ்டான சுச்சுவேஷனா இது ஈராக் முழுக்க மாறி இருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் இப்போ மல்டிபிள் இடங்கள்ல இந்த தாக்குதலானது நடந்திருக்கு. ஈரானோட வார் கேபினெட் உடனடியாக அவசரமா ஒரு மீட்டிங்கை கூப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இஃப்ஷான் அண்ட் நட்டான்ஸ் இடத்துல நடந்த தாக்குதலானது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. இது எல்லா மீடியாஸ்லயுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது இந்த இடம் ஏன் இந்த அளவுக்கு முக்கியம்னா, ஈரான் கிட்ட இருக்கிறதே ஒரு 7 நியூக்ளியர் சைட்ஸ் தான் ரொம்பவே முக்கியமானதுன்னு சொல்ல பார்த்தோம்னா, அந்த 7ல 2 இந்த இடத்துல தான் இருக்கு. ரொம்பவே கிரிட்டிக்கலான இடம் இதுன்னு சொல்றாங்க. இப்போ ஈரான் வந்து அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கோ இல்லை ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம்க்கோ இந்த 2 இடங்களை அடிச்சிட்டா ஒரு 40% வரைக்கும் ஈரானை இதை செய்ய விடாமல் தடுக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான இடங்களா இது இருக்கு. அதை தான் இப்போ இஸ்ரேல் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே பரபரப்பான தகவல்கள் வந்திருக்கு. ஆனால் இது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸ் மேல இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருந்தாங்கன்னா கண்டிப்பா இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பெரிய தாக்குதலை ஈரான் பண்ணுவாங்க. இது எல்லாமே ரொம்ப இருக்க இருக்க மோசமாயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஆல்ரெடி சொன்னதை ஈரான் செஞ்சுட்டாங்க. இஸ்ரேல் திரும்ப பதில் தாக்குதல் நடத்தினா அதுக்கு தேவையானதையும் நாங்கள் பதிலாக கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இஸ்ரேல் அடிச்ச அடிக்கு ஈரான் அடுத்து என்ன பண்ண போறாங்கன்றதான் ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்பட்டு இருக்கு. ஆரம்பத்தில் அமெரிக்கா இந்த விஷயத்தை எதுவும் பெருசாக சொல்ல, ஆனால் ஒரு 40 நிமிஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆமா, இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஈரானுக்குள்ள ஒரு பெரிய ஸ்ட்ரைக்கை கண்டக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த ஸ்ட்ரைக்கானது அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாலாம் இல்லை, லிமிட்டடாக தான் இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நல்லா கவனிக்க வேண்டியது லிமிட்டடாக தான் இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அமெரிக்கா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, இஸ்ரேலோட ரெஸ்பான்ஸ்ன்றது லிமிட்டடாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் விஷுவல்ஸையோ இல்லை அங்கே ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகி அதோட அந்த மூவ்மெண்ட் எல்லாம் பார்க்குறப்போ இது ஒரு லிமிட்டட் ரெஸ்பான்ஸ் மாதிரி தெரியல. ஏன்னா ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அடிக்கிறதுன்றது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு லிமிடெட் ரெஸ்பான்ஸாக இருந்தாலும் ஈரானுக்கோ இல்லை இஸ்ரேலுக்கோ இது எந்த மாதிரி அடுத்த கட்ட போரை கொண்டு வர போகுதுன்றது இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் தெரிஞ்சிடும். ஏன்னா வார் கேபினட் கிட்ட இருந்து அடுத்த தகவல்களானது வரதை பொறுத்து தான் இந்த போரானது அடுத்து தொடங்குமா இல்லை ஈரானோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றதை பொறுத்து தெரியும். இப்போ கரண்டா நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன் இந்த டைம்ல ஈரான் திரும்பவும் அவங்களோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள இருக்க எந்த விமானங்கள்லாம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு தயாராக இருந்துச்சோ அவங்களோட ஏர்போர்ட்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு விமானமும் ஈரானோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழையக்கூடாது ஃபர்தரான இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும்னு சொல்லிட்டு எல்லா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஈரான் முழுக்க அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது ஹை ஆன் அலர்ட்ல இருக்கு. முன்ன எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த பதற்றங்கள் இருந்தப்ப இல்லாத அளவுக்கு கூட ரொம்பவே அதிகமாக ஒரு 100% அலர்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலோட 3 ட்ரோன்ஸையும் பல க்ரூஸ் மிசைல்ஸையும் பல பாலிஸ்டிக் மிசைல்ஸையும் நாங்கள் சுட்டு வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ஈரான் கிட்ட இருந்து இப்போ ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. எங்களோட ஏர்கிராஃப்ட் சிஸ்டம்ஸோட பவரானதை நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதோட வீடியோவையும் இப்போ ஈரான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி இஸ்ரேல் இன்னும் அபிஷியலா எந்த ஒரு தகவலையும் சொல்லல. அடுத்ததா ஈரானோட மிலிட்டரி பேஸ் மேலையும் ஒரு தாக்குதலானது நடந்திருக்கு. இதே இப்ஷான் ப்ராவின்ஸ்க்கு பக்கத்துல இருக்க கஜவரஸ்தான் சொல்லுவாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஈரான் ஆர்மியோட ஒரு முக்கியமான ஏர்பேஸ்ன்றது அந்த இடத்துல இருக்கு. ஈரான் ஆர்மியோட 18th ரெஜிமெண்டோட ஒரு முக்கியமான ஏர்பேஸ்ன்றது அந்த இடத்துல இருக்கு. அந்த ஏர்பேஸ் தான் F-14 Tom கேட்ஸ்க்கு ஈரான் கிட்ட இருக்கிறதுலே ஒரு முக்கியமான ஏர்கிராஃப்டான F-14 Tom கேட்ஸ்க்கு ஒரு ஹோம் பேஸ் மாதிரி இருக்கு. அந்த ஹோம் பேஸ் மேலையும் இன்னைக்கு இஸ்ரேலோட மிசைல் அட்டாக் இருந்ததாகவும் இதுல பல ஏர்கிராஃப்ட் டேமேஜ் செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேல் தரப்புல இருந்து தகவல்கள் வந்திருக்கு. ஈரான் இன்னமும் இதை கன்ஃபார்ம் பண்ணல. ஆனா இஸ்ரேல் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஈரானோட ஏர்பேஸ் மேல எங்களோட தாக்குதலை நாங்க நடத்திருக்கோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஈரானோட ஸ்டேட் லிங்க் மீடியாவும் IRGCயோட மீடியாவும் ஒரு விஷயத்தை இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்ஸ் ஆனது ஈரானுக்குள்ள நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே முக்கியமான விஷயம் எப்போ என்ன தெரியுமா, இந்த தாக்குதல் ஆனது நடந்துருச்சு சரி, இந்த அட்டாக் நடந்த வெறும் 3 நிமிஷத்துலேயே, இது கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட வெறும் 3 நிமிஷத்துலேயே ஆயில் பிரைஸ் ஆனது 5%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரானை அடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது அதுக்கான பின்விளைவுகள் இந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கும்னு தெரியும். ஈரானும் ஒரு முக்கியமான நாடாக இருக்காங்க ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுல. இந்த அளவுக்கு ஒரு பிரைஸ் சர்ஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டை ஒரு வழியாக்க போகுது. அதே மாதிரி ஆயில் பிரைசஸையும் வேற கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போகுதுன்னே சொல்லலாம். அடுத்ததா IRGCயோட கமாண்டர் அகமது அஹ்தாலப் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னுமே எங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் ஆனது தெளிவாக கிடைக்கல. ஒருவேளை ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸ் மட்டும் டேமேஜ் ஆயிருந்துச்சு இல்லை அழிக்கப்பட்டிருந்துச்சுன்னா இந்த இஸ்ரேலால, நல்லா எழுதி வச்சுக்கோங்க, இஸ்ரேலோட நியூக்ளியர் சைட்ஸ்ன்றது அடுத்த ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளேயே அழிக்கப்படும் சொல்லிட்டு ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி ஈரான் அவங்களோட நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாத்தையுமே ஷட் டவுன் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் அப்படி வச்சதுக்கு அப்புறம் கூட இஸ்ரேலோட இந்த ஸ்ட்ரைக் ஆனது நடந்திருக்கிறது ஈரானுக்கு ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா ஆக்டிவ்ல இருந்துச்சுன்னா ஒரு பெரிய இழப்புகள் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கும். ஆனால் அப்படி இருந்தும் அதை டேமேஜ் செய்யப்பட்டிருந்துச்சுன்னா இஸ்ரேலுக்கு எங்களோட ரெஸ்பான்ஸ்ன்றது கண்ணுக்கு கண்ணா பதிலுக்கு பதிலாக நியூக்ளியர் சைட்ஸ் மேலே தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வார் கவுன்சில் மீட்டிங் ஆனது இன்னமும் முடியல. இந்த எமர்ஜென்சி மீட்டிங் ஆனது இப்பவும் நடந்துட்டு இருக்கு. ஈரானோட சுப்ரீம் லீடர் ஈரானோட நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலோட ஹெட்டை கூப்பிட்டு ரொம்பவே முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு இருக்காங்க. IRGCயும் ஈரானோட ஆர்மியும் ரொம்பவே ஹை அலர்ட்ல இருக்காங்க. அவங்களோட படைகளை தெஹ்ரானை சுத்தி நிறுத்த வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட பாலிஸ்டிக் மிசைல்ஸையும் க்ரூஸ் மிசைல்ஸையும் எந்தெந்த இடத்துலலாம் அதுக்கான லான்ச் பேட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே ஆக்டிவ் பண்ண சொல்லி இப்போ ஒரு உத்தரவானது வந்திருக்கு. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு 7 இடங்களை சொல்லியிருக்காங்க. இந்த 7 இடங்கள்ல தான் நாங்கள் எங்களோட தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்கா 9 இடங்கள்ல தாக்குதல் நடத்ததா சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம இஸ்ரேல் சொன்னபடி அந்த 7 இடம் என்னன்னு பார்ப்போம். Tehran, Fordow, Arak, Natanz, Kharg Island, Bushehr, Bandar Abbas. இந்த 7 இடங்கள்ல தான், இந்த முக்கியமான 7 இடங்கள்ல தான் நாங்கள் எங்களோட தாக்குதலை நடத்தணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அஃபிஷியலாக இப்போ அந்த லிஸ்ட்டை வெளியில் விட்டுருக்காங்க. சரிங்க, இந்த தாக்குதல் நடந்துருச்சு. இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா இப்போ இஸ்ரேல் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேல் ஒட்டு மொத்தமாக அவங்களோட பார்டர்ஸை பல இடத்துல சீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஹை அலர்ட்ல அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஹெஸ்புல்லா சைடும் ஹமாஸ் சைடும் மொத்தமாக நிறுத்தி ஒரு ஷீல்டு மாதிரி இப்போ இஸ்ரேலை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற பதற்றம் உலகம் முழுக்க அதிகமாக இருக்கு. பல நாடுகள் இப்போவே இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கு ஈரானுக்கு ஆதரவாக கண்டனங்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை தவிர்த்து. ஈரான் இப்போ சமீபத்தில் இன்னொரு புது அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலோட 3 ட்ரோன்ஸை நாங்கள் கேப்சர் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரோன்ஸை மட்டும் ஈரான் கேப்சர் பண்ணியிருந்தாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு ரொம்ப பெரிய சிக்கலாக மாறிடும். அடுத்ததா ஈரானோட கமாண்டர்ஸ் பல பேர் இப்போ ஒரு முக்கியமான தகவலை பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்குன்றது ஒரு ஃபெயில்டு அட்டாக்காக மாறிடுச்சு. இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்கை நாங்கள் எல்லாத்தையுமே டிஃபெண்ட் பண்ணிட்டோம். ஒரு சில மிசைல்கள் கீழே விழுந்திருந்தாலும் அதனால எங்களுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஈரான் தாக்குதல் நடத்தலப்போ இஸ்ரேல் என்ன விஷயத்த சொன்னாங்களோ அதே விஷயத்த இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கு அப்புறம் இப்போ ஈரானும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் இதை பற்றின வர எல்லா அப்டேட்ஸையும் பார்ப்போம். எல்லாருமே ரெடியா இருங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த அட்டாக் ஆனது நடந்துருச்சு. அடுத்ததா இந்த அட்டாக் அப்புறம் ஈரான் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ண போறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் நேற்று ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், அது இப்போ இன்னைக்கு காலையில் பப்ளிஷ் ஆக வேண்டியது என்னன்னா, இந்த ஈரான் எப்படி இந்த இஸ்ரேலோட அட்டாக்கை ரிப்பல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பேசி எடிட் பண்ணி எல்லாமே பண்ணியாச்சு. அடுத்ததா அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும். ஆனால் அதில் என்ன சொல்லியிருப்போமோ அதே மாதிரி தான் இந்த ஈரான் இந்த இஸ்ரேலோட அட்டாக்கை டிஃபெண்ட் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த வீடியோ வரும். அதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் இதை பற்றின அப்டேட்ஸை நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஈரானோட இந்த ரெஸ்பான்ஸ் இஸ்ரேலோட அட்டாக்கு எதிராக எப்படி இருக்கும், நியூக்ளியர் சைட்ஸை உண்மையிலேயே இஸ்ரேல் அடிச்சிருந்தா அதுக்கு ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.